Shreyas Iyer போட்ட குத்தாட்டத்தை பாத்தீங்களா? இந்த குத்தாட்டத்துக்கான காரணம் யாருன்னு தெரியுமா? வேற யாரு, பிசிசிஐ தான். ஜெய்சாவுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு தான்ப்பா இவர் இப்படிலாம் வந்து பண்ணிருக்காரு. இப்படிதாங்க ஸ்ரேயஸ் ஐயரை பத்தி நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், Ranji Trophy final மேட்ச்ல வந்து மும்பை ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. 169 ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணி கிட்டத்தட்ட 42வது முறையா வந்து பாத்தீங்கன்னா மும்பை வந்து ரஞ்சி டிராஃபியை வந்து வின் பண்ணிருக்காங்க. சோ இந்த மாதிரி Ranji Trophy வந்து மும்பை வந்து வின் பண்ணவுடனே Shreyas Iyer வந்து அவரோட சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் விதமா மனுஷன் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா அப்படியே குத்தாட்டம் போட ஆரம்பிச்சிட்டாரு. பயங்கரமா டான்ஸ் ஆடிட்டு இருந்தாரு. சோ இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு டான்ஸை பார்த்துட்டு எல்லாரும் என்ன கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஸ்ரேயஸ் ஐயரோட இந்த குத்து போதுமா, இன்னும் கொஞ்சம் குத்து வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஸ்ரேயஸ் ஐயருக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். ஸ்ரேயஸ் ஐயரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளா Ranji Trophy விளையாடாம அவர் பாட்டுக்கு ஐபிஎலுக்கு பிராக்டிஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ரஞ்சி விளையாட சொன்னதுக்கு என்ன வந்து சொல்லிட்டாருன்னா, எனக்கு வந்து முதுகு வலி அப்படின்னு சொல்லிட்டு பொய் வந்து சொல்லிட்டாரு. இந்த மாதிரி Shreyas Iyer ரஞ்சி விளையாடாம டிமிக்கி கொடுத்துக்கிட்டே இருந்தனால பிசிசிஐ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, Shreyas Iyer அதுக்கப்புறம் இசான் கிசான் இவங்களோட கான்ட்ராக்ட்ல வந்து கையை வச்சுட்டாங்கங்க. இருங்க உங்களை கான்ட்ராக்ட்ல இருந்தே தூக்குறோம், அதுக்கப்புறமாவது ரஞ்சி விளையாடுவீங்களேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையுமே வந்து கான்ட்ராக்ட்ல இருந்து நீக்கிட்டாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறுச்சு. அதுக்கப்புறம் தான் Shreyas Iyer என்ன பண்ணாருன்னா, நமக்கு எதுக்குப்பா வம்பு, நம்ம பாட்டுக்கு வந்து பிசிசிஐ சொன்ன மாதிரி ரஞ்சி விளையாட போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு Ranji Trophy விளையாட வந்து வந்துட்டாரு. ஸ்டார்டிங்ல நிறைய வந்து சொதப்பினாரு. நிறைய வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய இன்னிங்ஸ் வந்து கொடுக்கல. இப்ப ஃபைனல் மேட்ச்ல வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நல்லா விளையாடலனா கூட செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து மனுஷன் 95 ரன் வந்து எடுத்திருக்காரு. செஞ்சுரி அடிக்கலனா கூட இந்த மாதிரி ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்திருக்காரு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் ஒரு சில cricket ரசிகர்கள் என்ன வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா Shreyas Iyer விளையாண்ட இன்னிங்ஸும் ஒரு முக்கிய காரணம் தானே, இப்ப வந்து ரஞ்சி டிராஃபில மும்பை வின் பண்றதுக்கு இவரும் முக்கிய காரணமா வந்து இருந்திருக்காரு. பாத்தீங்களா பிசிசிஐக்கு சரியான பதிலடி வந்து கொடுத்தாரு, இதனாலதான் கோப்பையை வந்து வின் பண்ணிட்டு சோ இந்த மாதிரி ஜெய்சாவுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி இப்படி ஒரு டான்ஸை வந்து போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி cricket ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா பாவ மனுஷன் உண்மையிலே இதுக்காண்டி டான்ஸ் ஆடினாரா இல்ல வந்து கப்பை வின் பண்ணிட்டோம் அப்படின்ற சந்தோஷத்துல ஆடினாரா அப்படின்னு வந்து தெரியலங்க. இப்ப என்ன மாதிரி கிரியேட் பண்றாங்கன்னா, Shreyas Iyer வந்துதான் மும்பைக்காண்டி கப்பை வின் பண்ணி கொடுத்தாரு அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து இஷ்டத்துக்கு கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஸ்ரேயஸ் ஐயரை ஏன் தெரியுமா பிசிசிஐ வந்து கான்ட்ராக்ட்ல இருந்து தூக்கிட்டாங்க, Ranji Trophy விளையாடல, இதெல்லாம் வந்து சப்பக்கட்டுப்பா, இதுக்கான காரணம் என்ன தெரியுமா, வேர்ல்டு கப்ல வந்து இந்தியா தோத்ததுக்கு அப்புறம் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போய் எல்லா பிளேயர்ஸையும் வந்து மீட் பண்ணார் இல்லையா, அப்ப வந்து எல்லா பிளேயர்ஸுமே வந்து நரேந்திர மோடி அவர்கள் கிட்ட நல்லா இன்டராக்ட் வந்து பண்ணாங்க. ஆனா Shreyas Iyer மட்டும் கெத்தா வந்து பிரதமர் கிட்ட பேசாம அப்படியே அவர் இன்சல்ட் பண்ற மாதிரி நின்னுட்டு இருந்தாரு. சோ அதனால அவர் மேல நடவடிக்கை எடுக்கும் விதமா தான் இந்த மாதிரி பிசிசிஐ கான்ட்ராக்ட் வந்து தூக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து கிளப்பி விட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இதுக்குதான் ஒரு சில பேர் கரெக்டா என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, அப்படின்னா Shreyas Iyer மட்டும் தானே கான்ட்ராக்ட்ல இருந்து வந்து தூக்கி இருக்கணும், ஏன் வந்து இசான் கிசானை வந்து தூக்குனாங்க, உங்க இஷ்டத்துக்கு எப்படிதான் கதையை உருட்டி விடுறாங்களோ அப்படின்னு வந்து தெரியல அப்படின்ற மாதிரி தான் இப்ப வர நியூஸை பார்க்கும்போது வந்திருக்குங்க. ஏதாவது ஒரு இன்சிடென்ட்டை வச்சு இதனாலதான் அப்படி பண்ணிட்டாங்க, அதனாலதான் இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்து கதை எழுத வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா உண்மையிலே வந்து Shreyas Iyer பிசிசிஐ கான்ட்ராக்ட்ல இருந்து நீக்கினதுக்கான காரணம் என்னன்னா, அவர் ரஞ்சி டிராஃபி விளையாடாம விட்டதுதான். அவர் பாட்டுக்கு வந்து முதுகு வலி அப்படின்னு சொல்லிட்டு பொய்ய சொல்லிட்டு இந்த மாதிரி ரஞ்சி டிராஃபியை ஸ்கிப் பண்ணிட்டே இருந்தாரு. அதனாலதான் பிசிசிஐ வந்து இந்த மாதிரி பிளேயர்ஸ்க்கு எதிராக சாட்டையை வந்து சுழற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து பாத்தீங்களா, கான்ட்ராக்ட்ல இருந்து தூக்குனவனே தன்னை போல வந்து ரஞ்சி டிராஃபில வந்து விளையாடுறாங்க. இது மாதிரி எல்லா பிளேயர்ஸும் இனிமேலாவது வந்து பயந்து போய் ரஞ்சி டிராஃபி முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.